கையை மடித்து கொள்ளுவோம். முதலாவது மடிப்பு சின்னனா மடிச்சுட்டு மற்றதை நாங்கள் 1.5 இன்ச் விட்டு நாங்கள் தானே, அப்போ கீழே 1 இன்ச் மடிக்க வேண்டி வரும். இந்த மாதிரி மடிச்சுட்டு நேரடி போடுறது. தையல் எப்பயும் போடேக்க இந்த விளிம்புல போடணும், கொஞ்சம் தள்ளி போட கிளம்பி கொண்டு நிற்கும். அப்போ நாங்கள் இந்த விளிம்போட தையல் வந்தால் தான் அது துணி அமர்த்தி வச்சு நீட்டாக நிற்கும். நாங்கள் மெஷினில் நேராகவும் இருந்து கொண்டு துணியையும் நேராக பிடிச்சா எங்களோட தையல் நேராகவே வரும். இந்த மாதிரி போடணும். அதே மாதிரி மற்ற கை. இப்போ கழுத்து தைக்க முதல் இந்த டாட்டுக்கு நாங்கள் குறித்து வச்சிருந்த நாங்கள் தானே இந்த டாட்டு இதை தைப்போம். முதல் இந்த ஷோல்டரை இப்படி ரெண்டாக மடிச்சிட்டு இதுன்ற நேருக்கு இதை பிடிக்கும். இப்படி நேராக மடிக்கணும். முதலே நான் மார்க் பண்ணியிருந்தேன், நான் பக்கம் உயரம் மார்க் பண்ணினான், அதில் தான் அடிக்கிறது. இங்கேருந்து கூரா ஸ்டார்ட் பண்ணி கூறாவே கொண்டு வந்து முடிக்கணும். இடைக்குள்ள மட்டும் ஒரு கொஞ்சம் இருக்கும். இந்த மாதிரி எடுக்கணும். நான் உங்களுக்கு சொன்னேன் தானே, இது இந்த சென்டர் இங்கால கால் மார்க் பண்ணிட்டு இப்படி நாங்கள் அதே எங்களோட கண் மட்டத்துக்கு வச்சு தைச்சிக்கிறோம். நீங்கள் மார்க் பண்ணி போட்டு தேவையானாலும் இதை தைக்கலாம். இப்படி 4 டாட் வரும், முன்பக்கம் பின்பக்கம் என்று 4 டாட் வரும். இப்போ 4 டாட்டும் தைச்சிட்டோம். இப்போ இது நல்ல வளம் இப்படி இருக்கட்டும். நல்ல வளம் எங்களை பார்க்குற மாதிரி இப்படி வச்சு போட்டு இந்த நாங்கள் வெட்டி வச்சுக்கிறோம் தானே கழுத்து மடிப்புக்காக இந்த துண்டை இப்போ இதுக்கு மேலே வைக்கிறோம். நீங்கள் எப்பயுமே 1/4 இன்ச்சில் தான் கழுத்தை தைக்கணும். இந்த எங்கட சப்பாத்துண்ட இதை அப்படி பார்த்து இதை இதுன்ற மட்டத்துக்கே அடிக்கணும். கட்டு தையல் போட்டு தொடங்கணும், கட்டு தையல் போட்டே முடிக்கணும். வட்ட கழுத்துகளை தைக்க கஷ்டமாக இருக்கண்டா நாங்கள் இப்போ நேராக வச்சு இதை இப்படி வச்சு தைச்சு போட்டு திருப்பினாலும் வட்டமாக தான் வரும். எங்களுக்கு வட்டமாக திருப்பி தைக்க கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் துணியை இந்த மாதிரி நேராக இழுத்து வச்சு தையணும். ஸ்டிச் மாடல் மெட்டீரியல் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
இந்த கழுத்து தைச்சா பிறகு சரிவாக இப்படி சரிச்சு வெட்டணும். நாங்கள் அப்போ துணியை திருப்பிக்க எங்களுக்கு நீட்டாக வரும், சுருக்கங்கள் இல்லாமல். சரிவா அப்படி வெட்டுறோம். இதே மாதிரி மற்ற பக்கத்தையும் தைக்கும். நாங்கள் பேட்டர்ன் போட்டிருந்தா அந்த பேட்டர்னுக்கு ஏற்ற மாதிரியே நாங்கள் தைக்கணும். பேட்டர்னை போட்டுட்டு நேர் தையலை போட்டோம்னா பேட்டர்ன் மாறுபட்டுடும். பேட்டர்ன் போடுற மாதிரி கழுத்தன்னா நான் முதல் மாதிரி நான் தைச்ச மாதிரி தைக்கக்கூடாது. இதுக்கு நாங்கள் பேட்டர்னுக்கு ஏற்ற மாதிரியே தான் எங்களோட துணியை திருப்பி திருப்பி தைக்க வேண்டி வரும். வளைவுகள் பக்கம் இருக்கிற பக்கம் வெட்டினா சரி, நேர் பக்கங்கள் வெட்டாட்டியும் பிரச்சனை இல்லை. எனக்கு இது பிளேனாக இருக்க ஒரு மாதிரி இருக்கிறதுனால நான் ஒரு வடிவுக்காண்டி ஒரு தையல் ஒன்று இப்படி குறுக்க போட போகிறேன். ஒன்றும் கட் பண்ண தேவையில்லை. இப்படியே க்ரோஷ் மாதிரி வெட்டிட்டு இதை அப்படியே நீட்டு தையலாக போட. இப்போ கழுத்து தைச்சிட்டோம். இந்த கழுத்தும் இது வந்து தைச்சிட்டோம். ஷோல்டர் ஜாயின் பண்ண போகிறோம். ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்க இப்போ இது நல்ல பக்கம்ண்டா இந்த நல்ல பக்கமும் இந்த நல்ல பக்கமும் ஒண்டை ஒண்டை பார்க்க வைக்கணும். இந்த மாதிரி வைக்கணும். இது நல்ல பக்கம், இதுவும் நல்ல பக்கம். இதை இப்படி வைக்கிறோம். ஒரு வியூவர்ஸ் கேட்டிருந்தது என்னட்ட, இந்த ஷோல்டருக்கு ஒரு சரிவு ஒன்று வரும், அந்த சரிவு தேவை இல்லையான்னு கேட்டிருந்தது. கட்டாயம் அந்த சரிவு தேவை. எங்களுக்கு வந்து ஷோல்டர் வந்து இப்படி ஒரே நேராக இருக்க ஒரு கொஞ்சம் ஸ்லாண்டாக தான் போகும். அதுக்காண்டி தான் இந்த சக்கம் வரப்படத்து நாங்கள் கட்டிங்களே நாங்கள் அந்த சரிவை கீறியும் வெட்டலாம், பிரச்சனை இல்லை. அது அப்படி இல்லாட்டி கூடி நீங்கள் தையலால் இதை சரிவாக கொண்டு வந்து முடிக்கலாம். ஒரு கொஞ்சம் கணக்க தேவையில்லை. நாங்கள் இங்கே தொடக்கி ஒரு கொஞ்சம் சரிவாக கொண்டு வந்து முடிச்சோம்னா சரி, அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. அது பாருங்க, இங்கே தொடங்கிட்டு ஒரு சரிவாக கொண்டு வரப்போகிறேன். ஜாயின் பண்ணிக்க இதுவும் இதுவும் ஒரே இடத்துல இருக்கணும். இப்படி இப்போ இதை ஜாயின் பண்ணுறோம். கொண்டு வரைக்க சரிவாக இப்படி கொண்டு வந்து கணக்காக கொடுக்கக்கூடாது, அளவாக சரித்து கொண்டு வந்து முடிக்கும். இந்த மாதிரி சரித்து கொண்டு வந்து முடித்தோம்னா சரி. நாங்கள் கட் பண்ணிக்குள்ள அப்படி கட் பண்ணி தான் தைக்கணுமெண்டு இல்லை, தையலாலையும் சிலதுகளை நாங்கள் சரி செய்ய முடியும்.
இப்போ இந்த இதுவும் இதுவும் ஒரே இடத்த நிற்கணும். இங்கே இருந்து இப்படியே சரிச்சு நாங்கள் இங்கே தொடங்குறோம்னா கொஞ்சம் சரிவாக கொண்டு வந்து முடிச்சோம்னா சரி. ஷோல்டர் ஜாயின் பண்ணியாச்சு. இனி இதை வந்து மடித்து அடிக்கிறது தான். ஃபஸ்ட்டுக்கு ஒரு படிமான தையல் ஒன்று இப்படி போடுவோம். நீட்டாக நுனியில் போடணும். இந்த தையல் போடாமலும் தைக்கலாம், கட்டாயம் போடத்தான் வேணுமென்றில்லை. சில்க் மெட்டீரியல் பிடிச்சு கொண்டு நிற்கணுமென்றதுக்காண்டி தான் போடுறேன். இது படிமான தையல் போட்டுட்டோம். இதுக்கு பிறகு இன்னொரு தையல் நாங்கள் இந்த எக்ஸ்ட்ரா இந்த துணி இருக்குதானே, இதுக்காக இன்னொரு தையல் ஒன்று போடணும். இது இப்படியே நீட்டாக உள்ளுக்காலம் அடிக்கணும். இப்படி ஒரே அளவில் வரணும் எல்லாமே. கழுத்து ஃபுல்லாகவே முடிச்சாச்சு. இதுக்கு பிறகுதான் கை ஜாயின் பண்ணணும். கை க்ரோஸ் ஒன்று வெட்டி வச்சிருக்கிறேன். இந்த க்ரோஸ் இதில் வரணும். இந்த கை ஜாயின் பண்ணுறதுக்கு என்ன வழின்னா, நாங்கள் இப்படி விரித்து வச்சு போட்டு இப்போ கை இதுக்குள்ளே தானே இப்படித்தானே செட் பண்ண போகிறோம். இப்படி வச்சு பார்த்துட்டு இதை தலைகீழாக கவுக்கணும். இதில் க்ரோஸ் ஒன்று வெட்டிக்கிறனല്ലോ, அந்த க்ரோஸை இந்த ஜாயிண்டோட இப்படி வைக்கணும். இப்படி வைக்கணும். வச்சுட்டு இப்போ இதுவும் இதுவும் இப்படித்தான் நிற்கணும். சேமா வளைச்சு வளைச்சு தைச்சு கொண்டு போவோம். நான் ஏன் நடுவில் இருந்து தொடங்குறேன்னா, சில டைம் அக்குள் சுற்று கூடி இருக்கலாம். கூடினா ரெண்டு பக்கமும் சமனா மிஞ்சினா வெட்டி விடலாம், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ இந்த விளிம்பும் இந்த விளிம்பும் இப்படி இருக்கணும். வளைவுகளுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் திருப்பி திருப்பி தைக்கணும். இந்த தையல்ல முறிவுகள் வார மாதிரி இல்லாமல் ஒரு வட்டமாக வார மாதிரி முடிப்போம். அடுத்தது இங்கால் பக்கம் மற்ற வளம் திருப்பிட்டு இங்கால் பாதி வளம் தைப்போம்.
சைட் அடிக்கணும். இப்போ நாங்கள் இங்கே இருந்து தான் அடித்து கொண்டு வர போகிறோம். அப்போ இங்கே ஃபஸ்ட்டுக்கு கை சுற்று, கை சுற்றுக்கு நாங்கள் 5 கூட்டினாங்க. அப்போ ஒரு பக்கம் எங்களுக்கு ரெண்டால பார்த்தாலே 2.5 தான் கூட்டி இருக்கிறோம். அந்த 2.5ஐயும் மார்பு சுற்றுக்கு தையல் டபுள் எவ்வளோ கூட்டினாங்க? 10 கூட்டினாங்க. 10 4 பக்கங்களாக 4 பக்கத்துக்கும் பாய்க்க 2.5 வர போகுது. நீங்கள் அளவு சரியாக எடுத்தால் 2.5 மார்க் பண்ணலாம். இல்லை அளவுகள் எடுத்தது பிள்ளையா இருக்குன்னு சிலது இருக்குமென்னா நீங்கள் 2 இன்ச்சில் தச்சு பார்த்துட்டு பிறகு உள்ள காலை திருப்பி அடிக்கலாம். நான் 2.5லேயே தைக்கிறேன். இதுக்கு இது சரிவு கூட வரும். நாங்கள் கொஞ்சம் தூரம் வளைச்சு அடித்து போட்டு பிறகு இப்படி விரிவாக கீழே குறைச்சி குறைச்சி அடிச்சிடணும். எங்களுக்கு இடுப்புக்குள்ளே மட்டும் வளைவு வரும். அதே மாதிரி இங்காலை நான் வந்து இந்த இடத்துல சின்ன ஓப்பன் ஒன்று விட போகிறேன். தையலப்பையும் விளிம்போட வரணும். அப்பதான் கீழே சுருண்டு நிற்காம நீட்டா நிற்கும். எங்களை பின்னே கட்டுற பெலிட் பிடிக்காட்டி நாங்கள் சைட்டில் ஒரு நாடா கட்டுற மாதிரி கூடி செட் பண்ணலாம்.